என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் என்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. நேற்று வந்து என்னால் வீடியோ போட முடியல. இன்றைக்குமேவும் நான் உங்ககிட்ட சில விஷயங்கள் பேசணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சின்ன வீடியோ மாதிரி கொடுத்துருக்குறேன். என்னால் வந்து கண்டினியூவாக போட முடியுமா இல்லை எப்போ போடுவேன் அப்படின்றது எனக்கே தெரில. அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். தம்பிக்கு வந்து திடீர்னு நேற்று அடிபட்டுருச்சு. எப்படின்னா, நேற்று நான் பாப்பாவை கூட்டிகிட்டு ஸ்கூல் வேனில் ஏற்றி விட்றதுக்காக போய்கிட்டு இருந்தேன். திடீர் இவன் வந்து எப்போவுமேவும் கேட்டு பக்கத்தில் வெயிட் பண்ணு, நான் போய் அக்காவை விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவேன். ஆனால் நேற்று என் பின்னாடியே வந்திருக்கிறான், அதை நான் கவனிக்கலை. அந்த சைட்லேருந்து ஒரு சைக்கிள் வந்திருக்கு. இவன் சைக்கிளில் அடிபட்டு கீழே விழுந்து பிளட் லாஸ் ஆச்சு அப்படி ஆச்சா இல்லை அவனா கீழே விழுந்துட்டானா அப்படின்னு எதுவுமே தெரில. சைக்கிள்காரங்களுக்குமேவும் ஹிந்தியாக இருந்ததுனால லாங்குவேஜ் ப்ராப்ளம். அது அவங்கக்கிட்ட இருந்து என்ன அப்படின்னு கேட்கக்கூட எனக்கு வந்து டைம் இல்லை. ம் டைம் இல்லைன்னா அவ்வளோக்கான அவனுக்கு பிளட் வந்து வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு பாக்கெட்டில் நிறைய பிளட்டை இது பண்ணிவிட்டு ஒரு ஒரு கீச்சி விட்டுட்டோம் அப்படின்னா எவ்வளோ பளபளன்னு கொட்டும், அது மாதிரி அவனுக்கு கொட்டிக்கிட்டே இருக்கு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. வேக வேகமாக வீட்டுக்கு அப்படியே தூக்கிட்டு வந்து ஃபஸ்ட் எய்ட் மட்டும் பண்ணிவிட்டு என் ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணுறேன். அவங்களும் ஊரில் இல்லை, வெளியில் இருந்தாங்க. அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவன் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு டவலை வச்சு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து என் ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி இங்கே உள்ள அவங்களோட ஆஃபீஸ் கொலீக் வந்து அனுப்பிட்டாங்க. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போனோம். ஃபஸ்ட் எய்ட் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, டீ தூள் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லும் ஹெட்டில் அப்ளை பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் அந்த பிளட் வந்து ஸ்டாப் ஆச்சு. நானுமே ஒரு நார்மல் லெவலுக்கு வந்து வந்தேன் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோக்கான பிளட்டு வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு அந்த ஒவ்வொரு ரத்தத்தையும் சேர்க்குறதுக்கு நம்ம எவ்வளோ வந்து போராடி இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தான் தெரியும், ஒவ்வொரு அம்மாவுக்குமே தெரியும். அவ்வளோக்கான லாஸ் ஆகும்போது எனக்கு என்ன பண்ணுறது அப்படின்றதே தெரியாமல் போயிடுச்சு. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிட்டோம். போ போனதுக்கப்புறமா அங்கே எதுவும் பிரச்சனை கிடையாது. டீ தூள் போட்டு வந்தேன் இல்லையா, ஓகே நீங்கள் வந்து கரெக்டாக தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை அப்படியே ரிமூவ் பண்ணி விட்டுட்டு பார்க்கும்போது இந்த அளவு வந்து வெற்றி இருக்குது மொத்தம் இந்த இடத்துல தலையில். வெட்டினோடனே அவன் எல்லாமே நார்மலாக தான் இருக்கிறான். பார்க்குற நம்மளுக்கு தான் அவ்வளோ வந்து பயமாக இருந்துச்சு. அவன் பொதுவாகவே ஒரு சின்ன நகம் வெட்ட கூட விடவே மாட்டான். ஹேரை கட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பேண்டேஜ் போட முடியும். வெட்டின ஆழம் வந்து எவ்வளோ இருந்துச்சு அதை பொறுத்து தான் அங்கே வந்து ஸ்டிச்சஸ் போடுறதா இல்லாட்டி க்ளூ வைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரில் ஒட்டுற மாதிரி தலையை ஒட்டுறது கூட இப்போல்லாம் வந்துருச்சு. எப்படிலாம் டெக்னாலஜி இருக்குது அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இது மட்டும் இல்லாமல் Emergency-ஆ திடீர்னு வந்து அ இதெல்லாம் நம்ம என்ன நினச்சி பார்க்காத ஒன்று இல்லையா? இந்த மாதிரியான சுச்சுவேஷனும் நம்மளுக்கு வரும். இதுக்காகவும் நம்மளோட பணம் சேர்த்து வச்சிருக்கிறது, சின்ன சாதாரணமாக நம்ம உண்டியலில் சேர்த்து வைக்கிற பணம் தான் நம்மளுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருக்கும். அப்படி தான் எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்துச்சு. இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு இதுதான் முக்கியமான ரீசன். ஒவ்வொரு நாளுமேவும் நம்ம சின்ன சின்னதாக தான் எடுத்து வைக்க போகிறோம். எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இந்த நேரத்தில் என்னோடய ஹஸ்பண்டும் எங்கள் எங்கள் கூட இல்லை, ஊரில் இருந்தாங்க. அப்போது நாங்கள் சேர்த்து வச்சுருந்த அந்த பணம் தானே எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு. எதுவுமே இல்லாமல் நம்ம ஹாஸ்பிட்டலில் போனோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? அப்புறமா வந்து பணம் கட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா? இல்லை யார்கிட்டயும் நம்ம போய் கேட்குறோம் அப்படின்னா அது வரைக்கும் பிள்ளைய வெயிட் பண்ண வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படின்றது எப்போ யாருக்கு என்ன ஆகும் அப்படின்றதே தெரியாது. ஒரு டூ ஹவர்ஸ் வந்து எமர்ஜென்சி வார்டில் தான் அவனை வச்சுருந்தாங்க. வச்சுட்டு தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இப்போ கூட ஸ்டிச்சஸ் போட்டு தான் இருக்கிறான். ஆனால் அவன் நார்மலாக தான் இருக்கிறான். ஏதாச்சும் தலை அப்படின்ற போது எல்லாருமே பயம் இருக்க தானே செய்யும். நாங்கள் வந்து பயப்படல, எப்படி அப்படின்றது தெரியும். ஏற்கனவே நம்ம வீட்டில் உள்ள நம்மளோட அண்ணா தம்பி ஏன் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசில் எல்லாருக்குமே அடிபட தான் செய்யும். ஆனால் அந்த அடிபடுறதை நம்ம நேரில் பார்க்கும்போது எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்றத நான் நேற்று தான் உணர்ந்தேன். இந்த விஷயங்கள் வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ற வரும்போது எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதும் உங்களுக்கு தெரியணும். அதே மாதிரி மணி அப்படின்றது எவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இப்படின்னு ரெண்டு விஷயத்தையுமே உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ரெண்டு சிஸ்டர் வந்து பட்ஜெட் வேணும், எங்களுக்காக பட்ஜெட் மேக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. உங்களுக்கான வீடியோ வந்து என்னால் ப்ரிப்பேர் பண்ணவே முடியல, அவனை வந்து பார்த்துக்க வேண்டியது இருக்குது. மேக்ஸிமம் எனக்கு நான் ட்ரை பண்ணுறேன். முடிஞ்சிச்சு அப்படின்னா ஈவினிங் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நாளைக்கு த்ரீ ஓ கிளாக் வந்து உங்களுக்கான வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். பாய்.